Welcome to Sarathi real estate. இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா 62 சென்ட் அளவுள்ள ஒரு தென்னந்தோப்பு தான் பார்க்குறவங்க. நல்ல தார் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குங்க. தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 100 அடி இருக்குங்க. அந்தளவுக்கு தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குது. சுற்றிலும் ஃபென்சிங் போட்டிருக்கிறாங்க. எல்லா பக்கம் ஃபென்சிங் போட்டு கேட்டும் போட்டிருக்கிறாங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வாழை மரங்கள் ஃபுல்லாக வச்சுருக்கிறாங்க. வாழை மரங்கள் ஏன் சொல்கிறேன்னா, ஃபுல்லாக வாட்டர் சோர்ஸ் இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி வாழை மரங்கள் எல்லாம் நிறைய வைப்பாங்க. அதனால் பக்கத்துலலாம் வாழை மரங்கள் வச்சுருக்காங்க. அக்கம் பக்கத்துலலாம் வீடுகள்லாம் இருக்குதுங்க. இதுக்கு வாட்டர் சோர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு போர் போட்டிருக்காங்க. அதுக்கு சர்வீஸும் வேறு இருக்குதுங்க. ஃபுல்லாக நாட்டு மரம்ங்க. செம்மண் பூமியாக அமைஞ்சிருக்கு. ஃபுல்லாக செம்மண் பூமியாக அமைஞ்சிருக்குது. இது பார்த்திங்கன்னா ஊரடி காடாக அமைஞ்சிருக்குங்க. இந்த காட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே ஒரு 200 மீட்டர்லேயே ஊரடி காடுங்க. ஊரடியாகவே அமைஞ்சிருக்குது. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சிங்க. பொள்ளாச்சியிலேருந்து ஆழியாருக்கு வர்ற வழியில் முன்னாடியே ஒரு 2 கிலோமீட்டர் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. அந்தளவுக்கு மிக அருகில் தான் அமைஞ்சிருக்குது. ஆழியாருக்கு மிக அருகில் தான் அமைஞ்சிருக்குது. என்ன விலை சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா 55 லட்சம் சொல்கிறாருங்க. சொல்லும் விலை தான். நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். பிடிச்சதுன்னா நம்ம வந்து பேசி கம்மி பண்ணி உடனடி கிரையும் போது கம்மி பண்ணி பேசிக்கலாங்க. இந்த சேனல் பிடிச்சதுன்னா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ ஒன்று நோட்டிஃபிகேஷனில் வருங்க. இந்த பூமி மட்டும் இல்லை, எந்த பூமி உங்களுக்கு வேணுனாலும் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தாலும் பூமி எதாக இருந்தாலும் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.